வணக்கம் நண்பர்களே, தினம் ஒரு அறநூல் தொடர்பான செய்திகள் டாபிக்ல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அறநூல் நாலடியார். இந்த நூலில் இருக்கிற செய்திகள் school book, outsource, government material இது அனைத்தையும் சேகரித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது புகழை வாங்கும் மனிதர் பலர் இருக்கிறார்கள், ஆனால் அறத்தை போதிக்கக்கூடிய நூல்கள் சில தான் காணப்படுகின்றது. அதில் ஒரு ஒளிப்பாயக்கூடிய நூலாக விளங்குறது தான் நாலடியார் அப்படின்ற நூல். இரு நானூறு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நூல்கள் அழைக்கப்படுகின்றது. அதில் ஒன்று நாலடி நானூறு, மற்றொன்று பழமொழி நானூறு. திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணத்தக்க ஒரு நூலாக தான் இந்த நாலடியார் அப்படின்ற நூல் விளங்குகின்றது. இந்த நாலடியார் நூலினுடைய வேறு பெயர்கள் என்னென்னா நாலடி, நாலடி நானூறு, வேளாண் வேதம், குட்டி திருக்குறள். இந்த நான்கு பெயர்களும் வேறு பெயர்களால் நாலடியார் அப்படின்ற நூலுக்கு விளங்குகின்றது. சமண முனிவர்கள் பலரால் பாடப்பட்ட 400 வெண்பாக்களினுடைய தொகுப்பு தான் இந்த நாலடியார். இந்த நாலடியார் அப்படின்ற நூலை தொகுத்தவர் யாருன்னா பதுமனார். நாலடியார் நூல் பாவகை என்னன்னா வெண்பா வகையை சார்ந்தது. நாலடியார் அப்படின்ற நூல் எந்த பிரிவை சார்ந்ததுன்னா அறநூல் அப்படின்ற பிரிவை சார்ந்ததாக விளங்குகின்றது. நாலடியார் அப்படின்ற நூலை இயற்றியவர்கள் யாருன்னா சமண முனிவர்கள். இந்த நூலை முப்பாலாக பகுத்தவர் யாருன்னா தருமர். இந்த நூல் முப்பாலாக பகுக்கப்பட்டுள்ளது, அதை பகுத்தவர் தருமர். நெக்ஸ்ட், நூலிற்கு உரை கண்டவர்கள் தருமர் மற்றும் பதுமனார். இவங்க இரண்டு பேரும் நூலிற்கு உரை கண்டவர்களாக விளங்குகின்றார்கள். இந்த நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜியு போப்பு. இந்த நூலில் பெருமுத்திரையர்கள் பற்றிய குறிப்புகள் இதில் காணப்படுகின்றது. நாலடியார் அப்படின்ற நூல் அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பால்களாக பகுக்கப்பட்டுள்ளதாக விளங்குகின்றது. நாலடியார் அப்படின்ற நூல் இயற்றப்பட்ட காலம் எதுனா சங்கம் மருவிய காலம். நாலடியார் அப்படின்ற நூலில் ஒரு கடவுள் வாழ்த்து பாட்டு இருக்குது. அந்த பாட்டை பாடியவர் யாருன்னா பதுமனார். நெக்ஸ்ட்டு, இந்த நூலினுடைய பாடல் அடிகள் 4 அடிகளை கொண்டதாக விளங்குகின்றது. இந்த நூலில் உள்ள மொத்த இயல்கள் 11 இயல்கள், மொத்த அதிகாரங்கள் 40 அதிகாரங்கள். அதாவது அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் வீதம் 400 பாடல்களை கொண்டதாக நாலடியார் நூல் விளங்குகின்றது. நாலடியார் அப்படின்ற நூலிற்கு உரைகள், நூலினுடைய உரைகளை உள்ளடக்கிய நூல் எதுனா நாலடியார் உரைவளம். நாலடியார் உரைகளை உள்ளடக்கிய நூல் நாலடியார் உரைவளம். நெக்ஸ்ட்டு, இந்த நூலை முப்பால்களாக பகுத்து காணப்படுகின்றதுன்னு பார்த்தோம்ல. அதில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு முப்பால்கள் இருக்குது. அந்த அறத்துப்பால் வந்து 130 பாடல்களை கொண்டது. அதாவது 13 அதிகாரங்களை உள்ளடக்கியதாக காணப்படுகின்றது. நெக்ஸ்ட் பொருட்பால் 240 பாடல்கள் இருக்குது. அது 24 அதிகாரங்களை உள்ளடக்கியதாக காணப்படுகின்றது. காமத்துப்பால் 30 பாடல்கள் காணப்படுகின்றது. அது 3 அதிகாரங்களை உள்ளடக்கியதாக விளங்குகின்றது. கடவுள் வாழ்த்து ஒரு பாடல் காணப்படுகின்றது. இந்த நூலினுடைய பொதுவான குறிப்புகள் என்ன இருக்குன்னா, இந்த நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாக விளங்குகின்றது. நெக்ஸ்ட் முக்கியமான வரிகள். இந்த நூல் நாலடியார் அப்படின்ற நூலில் இருக்கக்கூடிய முக்கிய வரிகள் என்ன வரிகள்னா, கல்வி அழகே அழகு, கல்வி கரையில கற்பவர் நாள் சில, கைக்குமாம் தேவரை தின்னினும் வேம்பு, ஒருவர் பொறை இருவர் நட்பு, மகனறிவு தந்தை அறிவு. நெக்ஸ்ட் நூலினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். அதாவது ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாளும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்ற பழமொழியில வரக்கூடிய நாளும் அப்படின்ற சொல் நாலடி யாரையும், இரண்டும் அப்படின்ற சொல் திருக்குறளையும் குறிக்கின்றது. ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி அளிக்கிறது. அதுபோல நாலடியாரையும் திருக்குறளையும் கற்றவர்கள் சொல் வன்மையும் உறுதியும் பெற்றவர்களாக ஆகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. பொதுமறை அப்படின்னு புகழப்பெற்ற நூல் திருக்குறள். அந்த திருக்குறளோடு ஒப்ப வைத்து என்னும் சிறப்புடையதாக இந்த நாலடியார் அப்படின்ற நூல் விளங்குகின்றது. நெக்ஸ்ட் இந்த நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் காணப்படக்கூடிய ஒரே தொகை நூல் அப்படின்னு சொல்லிட்டு நாலடியார் நூலை சொல்றாங்க. திருக்குறளுக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணத்தக்கது இந்த நாலடியார் அப்படின்ற நூல். நான்கடி வெண்பாக்களால் ஆன இந்நூல் ஆர் அப்படின்ற விகுதியை பெற்று நாலடியார் என சிறப்பின் காரணமாக பெயர் பெற்று விளங்குகிறது. இந்த நூல் துறவரம் பற்றியும் நிலையாமை பற்றியும் அதிக பாடல்களை கொண்டதாக விளங்குகின்றது. நெக்ஸ்ட் இந்த நூல் வந்து ஸ்கூல் புக்கில் எந்தெந்த இடத்துலலாம் இருக்குது, என்னென்ன பாடல்களை கொண்டு காணப்படுகின்றதுன்னு பார்ப்போம். அழியா செல்வம் அப்படின்ற பாடல் காணப்படுது ஸ்கூல் புக்கில், அதை பார்ப்போம். வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற.
அதாவது கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஆனால் அதை ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் அது குறைவுபடாமல் இருக்கும். அதுபோல மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் அதனை கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மற்றவையெல்லாம் செல்வம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செறின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்குச் செய்வன விச்சை மற்று அல்ல பிற. பொருள் என்னன்னா, கல்வியே நம்ம பொருள் போல வைத்திருந்தாலும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் அது கொஞ்சம் கூட குறைவுபடாது. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் அதனை கவர முடியாது. ஆதலால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்விதான், மற்றவை எல்லாம் செல்வம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த பாடலில் இருக்கிற சொல்லும் பொருளும் பார்க்கலாம். வைப்புலினா பொருள் சேமித்து வைக்கக்கூடிய இடம், கோட்படானா ஒருவரால் கொல்லப்படாது, வாய்த்து ஈயல்னா வாய்க்கும்படி கொடுத்தலும், விச்சைனா கல்வி, வவ்வார்னா கவர முடியாது, எச்சம்னா செல்வம். நெக்ஸ்ட் இன்னொரு பாடல் பார்க்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணிய ராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. அதாவது நாயினுடைய கால் விரல்கள் நெருங்கி இருக்கும், அது போல சிலர் நம்ம கூட நெருக்கமா இருப்பாங்க. ஆனா அவங்க ஈயின் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்? ஆனா வாய்க்கால் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும், அந்நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அதாவது எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்களுடைய நட்பை நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல குறிப்பிடுறாங்க. திரும்ப பார்க்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணிய ராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் சேய்த்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. அதாவது நாயினுடைய கால்விரல்கள் நெருங்கி இருக்கும், அதனை போல சிலர் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஈயின் கால் அளவுக்கு கூட உதவ மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன்?
வாய்க்கால் தொலைவிலுள்ள நீரை கொண்டு வரும், அந்த நீரை வயலுக்கு பாய்ச்சி விளைய உதவும் வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நட்பை நாம் தேடிக்கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் இந்த பாடல்ல இருக்கிற சொல்லும் பொருளும் பார்க்கலாம். நாய்க்கால்னா நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால், நன்கணியர்னா நன்கு அணியர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அணியர்னா நெருங்கி இருப்பவர், எண்ணாம்னா என்ன பயன், சேய்மைனா தொலைவு, செய்னா வயல், அணையார்னா போன்றோர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் இது வாழ்க்கையில் எல்லா இன்னல்களுக்கும் காரணமான அறியாமையாகிய மயக்கத்தை தீர்ப்பது எதுனா கல்வி. வாழ்க்கையிலுடைய எல்லா இன்னல்களுக்கும் காரணமான அறியாமை அப்படின்ற மயக்கத்தை தீர்ப்பது எதுனா கல்வி. இந்த கருத்தை விளக்கக்கூடிய நாலடியார் பாடல் ஒன்று கீழே கொடுத்துருக்காங்க, அதை பாருங்க. இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுலரா கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. அதாவது என்ன பொருள்னா, கல்வியின் சிறப்பை விளக்குவதாக அமைந்த இந்த செய்யுளில் உவமையோ பிற இலக்கிய சிறப்புகளோ அமையாவிட்டாலும் கூறுவதை செறிவாக சிறப்பாக சொல்லும் வண்ணம் அமைந்திருப்பதை நாம் காணலாம். அதாவது இம்மை பயக்குமாய் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுலரா கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. நெக்ஸ்ட் பாருங்க. யானை அனையவர் நண்பொறியி நாயனையார் கேண்மை கெழீஇக் கொளல் வேண்டும் யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும் எறிந்த வேல் மெய்யதா வாள்குலைக்கும் நாய். அதாவது நட்பு செய்த பின் அந்த நண்பனை விடுதல் இயலாது. எனவே ஆராயாது நட்பு செய்தால் அந்த நட்பினால் நமக்கு கேடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, யானை அனையவர் நண்பொறியின் நாயனையார் கேண்மை கெழீஇக் கொளல் வேண்டும் யானை அறிந்தறிந்தும் பாகனையே கொல்லும் எறிந்த வேல் மெய்யதா வாள்குலைக்கும் நாய். நட்பு செய்த பின் அந்த நண்பனை நம்மளால விடுதல்ன்றது ஒரு சாத்தியமில்லாத ஒன்று. அதனால ஆராயாது நட்பு செய்தால் நம்மளுக்கு என்ன செய்யுமா, கேடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. சில இது இந்த நூலினுடைய மேலும் அறிந்து கொள்வோம் சில கண்டென்ட் பார்க்கலாம். பாண்டிய நாட்டு 8000 சமண முனிவர்கள் பாடல்களினுடைய தொகுப்பு தான் இந்த நாலடியார். 8000 சமண முனிவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் நாலடியார். அதிகாரம் வகுத்தவர் யாருன்னா பதுமனார். மொத்தம் 40 அதிகாரங்களும் 12 இயல்களும் இந்த நூலில் விளங்குகின்றது. 18 கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் இந்த நாலடியார் அப்படின்ற நூல். கடவுள் வாழ்த்தை பாடியவர் பதுமனார். இந்த நூலில் முத்தரையரை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. நாலடியாரில் முதன் முதலில் உள்ள இயல் என்ன இயல்னா துறவறவியல். நாலடியாரில் இயல்கள் காணப்படுகின்றது, 12 இயல்கள் காணப்படுகின்றதுன்னு பார்த்தோம். அதில் முதலில் காணப்படக்கூடிய இயல் துறவறவியல். பதினெண் கீழ்கணக்கில் திருக்குறளுக்கு அடுத்து வைத்து புகழப்பெற்றுள்ள நூல் நாலடியார். பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில், இது வந்து மேற்கோள்கள் காட்டக்கூடியதாக இருக்குது, அதனால் அந்த மேற்கோள்களை நல்லா பார்த்துக்குருவோம். பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் குஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல கல்வி அழகே அழகு. ஆராய்ந்து அமைவுடைய கற்பவர் நீரொழிய பாலுண் குறுகின் தெரிந்து பெரியவர் கேண்மை பிறைபோல நாளும் வரிசை வரிசையாய் நந்தும் வரிசையால் வானூர் மதியம் போல் வைகலும் தேயுமே தானே சிறியார் தொடர்பு. நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் நாலடியார் தொடர்பான செய்திகள் என்னென்னலாம் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது, அப்புறம் கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிறது, அப்புறம் அவுட் சோர்ஸு, இதெல்லாம் வந்து எடுத்து தான் உங்களுக்கு நான் இப்போ வீடியோவாக கொடுத்துருக்கிறேன். இதை நல்லா படிச்சுக்கோங்க. TNPSC Group 2 2A 4 சிலபஸில் இருக்கிற அறநூல் தொடர்பான செய்திகள் அனைத்தையுமே ஹேண்ட் ரிட்டன் ஃபார்மேட்டில் ஈஸி நோட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது நண்பர்களே. அந்த நோட்ஸ் எல்லாம் பார்க்க டெய்லி நம்ம வீடியோஸை பாருங்கள். அதற்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம நோட்ஸை பார்த்து படித்து நல்லா பயன்பெறுங்கள் நண்பர்களே. நன்றி.